அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தினை உரித்தாக்குகின்றேன். என் பெயர் ரேவதி அம்பிகா. நான் எம்எஸ்சி, எம்ஃபில், பிஎட், பிஹெச்டி இயற்பியல் துறையில் முடித்திருக்கின்றேன். இன்று யோகா தினத்தை பற்றி பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். யோகா யோகா தினம், யோகா பயிற்சி இதெல்லாம் எப்போ வந்தது அப்படின்னா, இப்போ நமக்கு தெரிஞ்சு ஒரு ஐந்தாறு வருடங்களுக்கு முன்னாடி தான் வந்திருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போங்க. ஆனால் அதுதான் இல்லை. யோகா தினம், யோகா பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு கலை அப்படின்னே நம்ம சொல்லலாம். யோகா பயிற்சி, யோகா கலை இது எல்லாமே ஐயாயிரம் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம்ம பாரத நாட்டுல வந்த ஒரு கலை அப்படின்னே நம்ம அதை சொல்லலாம். ஆனா இது நமக்கு ஒரு யோகா தினமாக நமக்கு கிடைச்சது என்னைக்கு அப்படின்னா, ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி நம்ம சர்வதேச யோகா தினமா கொண்டாடுறோம். ஆனா இதுக்காக ரொம்ப பரிந்துரை செய்து இந்த நாளுக்காக பாடுபட்டது யாரு அப்படின்னா, நம்மளோட இந்திய பிரதமர் நரேந்திர மோடிஜி தான் இதுக்கு தலைமை வகித்தாங்க. அவங்க இந்த பழமை வாய்ந்த யோகா கலை பெருமை உலகம் முழுவதும் பரவணும் அப்படிங்கிறதுக்காக ஐக்கிய நாடுகள் சபையில அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் இத அமெரிக்கா, கனடா, சீனா எல்லா நாட்டுல உள்ளவங்களும் நரேந்திர மோடிஜியோட பரிந்துரையை ஆதரிச்சாங்க. அதுக்கப்புறம்தான் நம்மளுடைய ஐநா பொது சபையில ரெண்டாயிரத்தி பதினான்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று இந்த ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதியை உலக யோகா தினமாக அறிவிச்சாங்க. இந்த யோகா தினம் அப்படிங்கிறது ஐக்கிய நாடுகள் பொது சபையில அறிவிச்சாங்கன்னு சொல்றோம். இது ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி நூற்றி தொண்ணூற்றி மூன்று உறுப்பினர்கள் கொண்ட ஐக்கிய நாடுகள் சபையில தான் இது பன்னாட்டு யோகா நாளாக அறிவிக்கப்பட்டது. இப்போ இது நமக்கு தெரிஞ்சிருச்சு யோகா டே எப்ப வந்தது அப்படின்னு. இதனால நமக்கு என்ன யோ யூஸ் இருக்கு, என்ன பலன் இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உடல், மனம், அறிவு, உணர்வு மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் சமன்பாட்டிற்கும் உதவிடும் ஒரு கலை தாங்க யோகா. இந்த யோக கலைய வாழ்க்கை அறிவியல் மற்றும் வாழும் கலை அப்படின்னு சொல்லலாம். பதஞ்சலி முனிவரா இக்க இந்த கலை இந்தியாவுல தோன்றி வளர்ந்து வழி வழியாய் வரும் ஒரு ஒழுக்க நெறி அப்படின்னு சொல்லலாம். இது உடலையும் உள்ளத்தையும் நலத்துடன் வைத்து போற்றும் ஒழுக்கங்களை பற்றிய ஒரு நெறி அப்படின்னு சொல்றாங்க. இதையே தான் சத்குரு அப்படிங்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, யோகாங்கிறது மேலேயோ வெளியேயோ பார்ப்பது இல்ல, உள்முகமாய் பார்ப்பது. விடுதலைக்கான ஒரே வழி உள்ளே இருக்கிறது அப்படின்னு சத்குரு அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. இதுல நம்ம ரொம்ப கட்டாயமா தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா ஒரு எட்டு முறைகள். அது என்ன என்ன அப்படின்னா இயமம் சொல்லுவாங்க. இயமம்னா என்ன அப்படின்னா ஒரு ஐந்து பின்பற்ற வேண்டிய வே-, வேண்டியவை. அது என்னென்ன பின்பற்ற வேண்டியவை? மிதவாதம், சாராதிருத்தல், பேராசை அற்ற தன்மை, விவேகமற்ற தன்மை மற்றும் உரிமை கொண்டாதிருத்தல். இந்த ஐந்தையும் நம்ம கண்டிப்பா பின்பற்றணும், எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் இயமம். எட்டு முறைகள்ல முதல் இது இயமம். இரண்டாவது நியமம். நியமம்னா கவனிக்க வேண்டியவை. அது என்னென்ன அப்படின்னா புனிதம், போதுமானதென்ற ஒரு மனம், அதாவது திருப்தி அடைகிறது, கண்டிப்பு, கற்றல், கடவுளிடம் சரணாகதி. இந்த ஐந்தையும் நம்ம கண்டிப்பா கவனிச்சு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் நியமம், இரண்டாவது வழிமுறை. மூன்றாவது ஆசனம், அதாவது பிராணாயாமம். பிராணாயாமம்னா என்ன? நம்ம மூச்சு பயிற்சின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கை ஓட்டத்தை கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூச்சு பயிற்சி என்ன சொல்லுவாங்கன்னா ஐயம்மான்னு சொல்லுவாங்க, அடக்குதல்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா நிறுத்துதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மூச்சை நிறுத்துதல், நிறுத்தி வைக்கிறது, அடக்கி வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் நம்ம என்ன சொல்லணும்னா பிராணாயாமம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது நான்காவதா இருக்கிறது பிரத்யாகாரம். பிரத்யாகாரம்னா என்ன அப்படின்னா பிற உலக பொருட்கள் இருந்து ஐம்புலன்களையும் விலக்குதல், அதாவது தனியா நீக்குதல், அதை தான் வந்து பிரத்யாகாரம் அப்படின்னு சொல்றோம். ஐந்தாவதா நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா தாரணை. தாரணைனா என்ன? மனதை ஒருநிலைப்படுத்துதல், இல்லைன்னா மன ஒருமைப்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே பொருளின் மீது கவனத்தை நிலைப்படுத்துதல் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது தியானம். தியானத்திற்குன்னா எடுத்துக்கொண்ட பொருளின் உண்மை தன்மையை ஆழ்ந்து சிந்தித்தல், அதை தான் நம்ம தியானம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததுதான் சமாதி, அதாவது உடலை விட்டு உயிர் விலகுதல், உடலை விட்டு விடுதல், அதுதான் உணர்வுகளை தியானிக்கும் பொருளுடன் இணைந்து விடுதல். இந்த எட்டு விஷயங்களை தான் நம்ம எப்பயுமே தெரிஞ்சு வச்சுக்கணும், அதை நம்ம பின்பற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இதனால நமக்கு என்ன கிடைக்கும்? யோக சித்திகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. யோக சித்திகள்னா என்ன? இப்போ ஒவ்வொருத்தரும் நம்ம பார்த்திருப்போம், ஒவ்வொரு அஹ், சித்தர்களும் ஒவ்வொரு இதுல ரொம்ப பெ-, புலமை பெற்று இருப்பாங்க. அந்த யோக சித்திகள்லாம் இந்த எட்டு வழிமுறைகளை பின்பற்றும் போது அந்த யோக சித்திகள்ங்கிறது கிடைக்கும். அது எப்படி அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். ஆகாயத்தை இறைவனாக தியானித்து பறவைகளின் மீது பேசும் சக்தி கிடைக்கிறது.
இரண்டாவதாக, தன் கண்களினால் சூரியனையும் சூரியனில் தன் கண்களையும் இணைத்து மனதில் இறைவனை தியானம் செய்பவர்களுக்கு உலகம் முழுவதையும் கண்ணால் பார்க்கும் சக்தி கிடைக்கிறது. இது ஒரு விதமான சக்தி, யோக சித்தி. மனதை உபாதாரண காரணமாக கொண்டு எந்தவித வடிவத்தை அடைய விரும்பி பகவானை தியானிக்கும் யோகிகளுக்கு தான் விரும்பும் வடிவத்தை அடைகிறார்கள். அது மூன்றாவது. அதே மாதிரி தாம் மரணம் அடையும் காலத்துல தாங்களாகவே விரும்பி தன்னோட குதி காலை மல துவாரத்தை அடைத்து கொண்டு புராண சக்தியை பிராண சக்தியை இருதயம், மார்பு, கழுத்து, தலை அப்படியே வருஷப்படி மேல் நோக்கி எடுத்து கொண்டு வரணும். அப்படியே கீழேந்து மேல் நோக்கி இருதயம், மார்பு, கழுத்து, தலை அப்படியே மேல் நோக்கி எடுத்து வந்து பிரம்ம மந்திரம் என்ற கபாலத்தில் உள்ள துவாரம் வழியாக உயிரை வெளியேற்றி விடுவாங்க. இந்த மாதிரி அவங்க உயிரை வெளியேற்றுறதுக்கு தான் என்ன பேருனா கபால மோட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மனம், உடல், அதில் உறையும் வாயுக்களுடன் சேர்ந்து பகவானை தியானிப்பவர்களுக்கு இந்த மனோஜவம் அப்படிங்கிற இந்த ஆற்றல் கிடைக்கிறது அப்படிங்கிறதும் இதுல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, இப்ப இது எல்லாம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா எல்லாருக்குமே கிடைக்கும். அந்த நம்ம சொன்ன முதல்ல சொன்ன அந்த எட்டு முறைகளை பின்பற்றுனா அப்படின்னா இந்த யோக சித்திகள்ங்கிறது எல்லாருக்குமே கிடைக்கும். அது மாதிரி கிடைக்க பெற்றவர்களை தான் நம்ம வந்து சித்தர்கள், முனிவர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது உடலை மனதை தூய்மைப்படுத்துவதோடு அமைதிப்படுத்துவதற்கும் இந்த யோகா பயிற்சிகள் அப்படிங்கிறது மிக முக்கியமா இருக்கு. பெண்கள் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, தினமும் ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி யோகாசனம் செஞ்சோம் அப்படின்னா பல உடல்கள்ல இருக்கிற பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாம் நம்மளை விட்டு போயிடும். நம்ம உடலும் நல் மனமும் நல்லா நலம் பெறும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு நம்ம என்ன செய்யணும்? யோகா பயிற்சியை தினமும் செய்யணும். மன அழுத்தம் குறையும், ஆயுள் அதிகரிக்கும், தூக்கமின்மை பிரச்சனை சரியாகும். அதே மாதிரி நாள்பட்ட எந்த விதமான நோய்களையும் குணப்படுத்தும் ஆற்றல் இந்த யோகாக்கு இருக்குன்னே சொல்லலாம். யோகா கலைங்கிறது யோகாசனம் நம்ம செய்யும் போது அதை உடலை வளைத்து அந்த யோகா பயிற்சி நம்ம செய்யறோம். அதனால உடல் வந்து அழகான ஒரு தோற்றத்தை கொடுக்கிறது. அதே சமயம் இந்த சிறப்புடைய யோகா பயிற்சியை தினமும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான வழிமுறைகளோடு நம்ம செய்யும் போது கண்டிப்பா அதற்கு நல்ல ஒரு பலனும் நமக்கு கிடைக்கும். இதே பெண்கள் யோகா செய்வதனால என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்க பெண்களுக்கு வாழ்நாள் முழுவதும் ஏதாவது ஒரு ஹார்மோன் மாற்றங்களால சிக்கல்கள்ங்கிறது நடந்துகிட்டே தான் இருக்கும். இந்த ஒரு சக்தி வாய்ந்த கருவினே சொல்லலாம் யோகாங்கிறது. இப்ப சிறு வயதிலிருந்தே நம்ம இந்த பயிற்சியை மேற்கொள்ளும் போது யோகா பல உடல்நல பிரச்சனைகளை தடுக்கும். மேலும் கன்னி பெண்களா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த மாதவிடாய் பிரச்சனைங்கிறது இருக்கும். இந்த யோகாவை நம்ம சிறு வயதிலிருந்தே சொல்லி கொடுத்தாலும் சரி, இல்லை இப்ப நான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு எந்த வயதினராக இருந்தாலும் யோகா பயிற்சியை செய்யலாம். அதனால இந்த மாதவிடாய் நின்ற காலங்கள்ல இல்ல தொடங்கும் காலங்கள்ல தொடர்ந்து நம்ம பயிற்சி செய்யும் போது ஆஸ்டியோபோரோசிஸை தடுக்கும், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் ரொம்பவே உதவியா இருக்கும் யோகா. இது உடல், மனம் ஆகியவற்றுடன் ஒரு இணக்கமான உறவை வளர்க்கிறது அப்படின்னே சொல்லலாம். உடல் மற்றும் உணர்ச்சி ஸ்திரத்தன்மையை கூட வழங்குகிறது. இப்ப பெண்கள் காலை முதல் மாலை வரை வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அப்படிதான் படைக்கப்பட்டிருக்கிறது. வேலைக்கு செல்வதாக இருந்தாலும் அங்க உள்ள வேலைகளையும் செஞ்சுட்டு தான் வரணும். வீட்டுல இருக்கிற வேலைகளையும் வந்து வேலையை முடித்து வந்தும் அவங்க அவங்களுடைய வேலைகளை செய்துதான் ஆக வேண்டும். என்னதான் நமக்கு யார் உதவிக்கு வந்தாலும் சில நேரங்களில் அவர்களுக்குன்னு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரதான் செய்யுது. அந்த பிரச்சனைகள்லேருந்து அந்த களைப்பா வரும்போது அதெல்லாம் நம்ம நிறுத்துறதுக்கு ரொம்ப எளிதான இந்த மன அழுத்தம், மனச்சோர்வு, அதோட இருக்கிற உயர் ரத்த அழுத்தம், இது போன்ற பல பல்வேறு உடல் சம்பந்தமான சிக்கல்களுக்கு யோகா ரொம்ப முக்கியமான ஒரு ஆசனமாவே இருக்கு, ஒரு கலையாவே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். இதெல்லாம் போக்குறதுக்கு தான் ஒரு யோகா ஒரு மிகச்சிறந்த அருமருந்து அப்படின்னே சொல்லலாம். அதனால பெண்கள் அனைவரும் ஒரு அரை மணி நேரம் தனக்காக, தன் உடல் நலத்திற்காக அவங்க ஒதுக்கி இந்த யோகாசனங்களை செய்யும் போது, தொடர்ந்து செய்யும் போது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இதுல என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னா நிறைய இருக்கு. ஒரு பத்து நிமிடத்துல இருந்து அரை மணி நேரங்கள் வரை நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அர்த்த மத்யாசனம் அப்படின்னு ஒரு யோகா இருக்கு. அர்த்த மத்யாசனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மத்யாசனம் அப்படின்னா மீன் போன்று உடம்பை வளைத்து கொள்ளுதல். அர்த்தம் என்றால் பாதி, அதாவது நமது உடம்பை பாதியாக்கி மீன் போன்று பின்புறமாக வளைந்து தண்டு வடத்தை, முதுகு தண்டு வடத்தை திருப்புவதன் மூலம் நம்ம உடல்ல இருக்கிற இறுக்கம் தளர்ந்து புத்துணர்ச்சிங்கிறது ஏற்படும். இது யோக சூத்திரம் வலியுறுத்தும் ஒரு மிக முக்கிய ஆசனம் அப்படின்னே சொல்லலாம். இதே மாதிரி புஜங்காசனம். புஜங்காசனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, வழக்கமாக்கி புஜங்காசனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உடலோட மேற்பகுதியை நீட்சி அடைய செய்து முகத்தின் பளபளப்பை அதிகரிக்கிறது. தனுராசனம். இந்த தனுராசனம் தினமும் செய்து வர்றதால உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருக்கலாம். உடல் உடலை நீட்சி அடைய செய்து தோரணையை சீராக்க வைக்கிறது.
பட்டர்ஃப்ளை போஸ் பெண்களுக்கு அதிகபட்ச நன்மைகளை தரக்கூடிய ஒரு யோக பயிற்சி பட்டர்ஃப்ளை. இதை தினமும் செய்து வந்தா ஒழுங்கற்ற மாதவிடாய் சீராகும். அதனுடன் தோல், தொடை மற்றும் கால்களின் தசைகளையும் வலுப்படுத்தும். வீரபத்ராசனம் செய்யறதால மார்பு, நுரையீரல், கழுத்து, வயிறு போன்ற உடலின் பகுதிகள் நீட்சி அடைகின்றன. மேலும் கால், தொடை மற்றும் முழங்கால்கள் வலுப்பெறுகிறது. சலனாசனம் அப்படிங்கிறது ஒரு பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய அருமருந்துனே சொல்லலாம். இதை தொடர்ந்து செய்து வந்தா கர்ப்பப்பை, சிறுநீரகம் இதெல்லாம் ரொம்ப சீராக வலுப்பெறும்னு சொல்றாங்க. இதுவும் பெண்களுக்கு இடுப்பு, தொடை பகுதிகளில் இருக்கிற கொழுப்பு, பெரும்பாலான பெண்களுக்கு அந்த தொடை பகுதி இந்த இடத்துல கொழுப்பு இருக்குன்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் இந்த சலனாசனம் அப்படிங்கிற இந்த யோகாசனத்தை செய்யறது மூலமா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல்கள்லேருந்து வெளிப்பட வெளி வெளிவருவதற்கு மிகப்பெரிய அருமருந்தா இருக்குன்னே நம்ம சொல்லலாம். பிராணாயாமம். பிராணாயாமம்ங்கிறது நம்ம முன்னாடி சொன்னோம், சுவாச பயிற்சி, மனதை தெளிவுபடுத்தும், நுரையீரலின் திறனை அதிகரிக்கும்னு சொல்லியிருக்கிறோம். அதுவும் மிக முக்கியமான ஒரு பயிற்சி. அப்புறம் கவலை, மன அழுத்தம் போன்ற மனநலம் சார்ந்த பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் தியானம் செய்யலாம். தியானம் அப்படிங்கிறது நம்மளுடைய மனதை அமைதிப்படுத்தி தெளிவு பெற செய்கிறது. கை அசைவுகளால் செய்யப்படும் முத்திரைகள் இதெல்லாம் வந்து ஐம்புலன்களுடன் தொடர்புடையவை. தியான முத்ரா, ஞான முத்ரா, யோனி முத்ரா, பிருத்வி முத்ரா போன்ற பல வகையான முத்திரைகளை செய்தும் நம்ம கண்டிப்பா பலன் பெறலாம். தியானம் பயிற்சி செய்யும் பொழுது முத்திரைகளையும் நம்ம சேர்த்தே பயன்படுத்தலாம். யோனி முத்திரை அப்படிங்கிறது பெண்களின் இனப்பெருக்க ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. சூரிய நமஸ்காரம், சந்திர நமஸ்காரம், ஜல நமஸ்காரம், வாயு நமஸ்காரம், பிருத்வி நமஸ்காரம் போன்ற ஆசனங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை தரும். பல தோரணைகளை உள்ளடக்கி இந்த ஆசனங்கள் எல்லாம் நம்ம செய்யும் போது ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளும் உடல் எடையையும் குறைக்க முடியும். இது முதுமையிலும் நம்ம இளமையா ஸ்லிம் அண்ட் ஃபிட்டா இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி யோகாசனங்களை நம்ம தொடர்ந்து செய்து வந்தாலே நம்ம உடல் மிகவும் ஆரோக்கியமா இருக்கும். அதனால அனைவரும் யோகாவை தினமும் தவறாம கடைபிடிங்க. யோகா செய்யறதுனால உடலுக்கு அதிகப்படியான நன்மைகள் மட்டுமே கிடைக்கும். யோகாங்கிறது ஒன்றிணைத்தல், மனதை ஒருமுகப்படுத்துதல் அப்படின்னே சொல்லலாம். தினமும் யோகா செய்யறதுனால மனதில் உள்ள அழுத்தங்கள் குறைந்து மனதை அமைதி நிலைக்கு கொண்டு செல்லும். இப்ப இருக்கிற காலத்துல இந்த தொற்று பரவும் காலம்னே இப்ப நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். இப்ப இருக்கிற காலத்தை இந்த யோகா பயிற்சிகள்லாம் நம்ம செய்யறதுனால அந்த தொற்று நோய்கள் கூட நமக்கு வராது. பகவத்கீதையில கூட யோகாவை குறித்து கிருஷ்ணர் ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு. கர்மாவுக்கும் யோகாவுக்கும் தொடர்பு இருக்கு, கர்மாவின் செயல்திறன் தான் யோகா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த பன்னாட்டு யோகா தினமான ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி உலக யோகா தினமாக கொண்டாடும் இந்த நாளில் நாம் அனைவரும் யோகா பயிற்சியை செய்வோம். யோகாவை கலையை வளர்ப்போம். யோகா செய்வதின் மூலம் நம் உடலில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை எல்லாம் அழித்து நல்ல மனதையும் உறுதியையும் பெற்று நலமுடன் வாழ்வோம் என்று அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவராலும் சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி உலக யோகா தினத்தில் நாம் அனைவரும் யோகா செய்வதை கடைபிடித்து அன்று முதல் நாம் தொடர்ந்து அதை வீட்டிலும் செய்து உடல் நலத்தை சிறப்பாக பேணி காப்போம் என்று உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு எனது நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு இந்த நல்ல ஒரு தலைப்பினை கொடுத்து பேசுவதற்கு வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு எனது நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக்க நன்றி. அனைவருக்கும் இனிய உலக யோகா தின நல்வாழ்த்துக்கள்.